வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதில் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிலையில் கணக்கெடுப்பு சரியான முறையில் நடத்தப்பட்டதா என்பது குறித்து கன்னியாகுமரி மக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஒரு கோடி வாக்காளர்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து நீக்கி நீக்கியது அதுக்கு வந்து வரவேற்கத்தக்கது. ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் இன்னமும் வந்து தெரியாமல் இருக்கிற வாக்காளர்களை வந்து நீக்கினால் ரொம்ப மக ச- சந்தோஷம், நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த போலி வாக்காளர்களை வச்சுக்கிட்டு அரசியல்வாதி அனைத்து பேருமே வந்து ஜெயிச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன் நீ ஜெயிச்சிட்டேன்ட்டு இருக்காங்க. இந்த நேர்மையான வழியில் நடக்கும். இந்த நேர்மையாக நடந்தால் ரொம்ப மிக ச நன்றி, சந்தோஷம்.
ஒரு கோடி பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் பண்ணது சரிதான். இருந்தாலும் சில பேர்த்துக்கு ஒன்றும் அவகாசம் கொடுத்துருக்கணும். என் வீட்டில் வந்து எங்கள் அண்ணனுக்கே ஒன்றும் வராமல் இருக்குது. இதிலேருந்து ஒன்று தெருகளில் வந்து எல்லாரும் சொல்லி இது பண்ணியிருந்தோம்னா எல்லாம் ஒன்றும் சரி பண்ணியிருக்கலாம். ஒன்று அவகாசம் கொடுத்தா எல்லாத்துக்கும் நல்லது. இதே போல் நீங்கள் வந்து ஒரு அவகாசம் கொடுத்தா ஒன்றா இருக்க ஆளுகளை சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ தமிழகத்தில் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் வந்துக்கிட்டு த தள்ளுபடி பண்ணியிருக்கு, காலி பண்ணியிருக்கு. இதனுடைய நோக்கம் என்னன்னாக்க, அரசியல் உள்நோக்கம் கொண்டதாகவே தேர்தல் ஆணையம் செயல்படுறதாக எங்களுடைய கருத்து. இஸ்ல இளைஞர் அதாவது தாழ்த்த சிறுபான்மை மக்களுடைய கருத்து. ஆனால் இது வந்துக்கிட்டு தேர்தல் ஆணையமா இல்லை என்னங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தேகக்குறியாக இருக்குது. அதனால் இனி இந்த என்னதே இருந்தாலும் காரணம் என்ன, தமிழ்நாட்டை மட்டும் ஏன் வஞ்சிக்குது? தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு தமிழ்நாடு வந்துக்கிட்டு மத்திய அரசுக்கு ஆதரவு இல்லையா? இல்லை ஆதரவு கொடுத்தாத்தே நீங்கள் தேர்தல் ஆணையம் முழுசாக அந்த ஒரு கோடி பேர்த்த சேர்ப்பி அப்படி ஆதரவு த தர்றேன்னு முதல்வர் சொல்லிட்டாக்கு இந்த ஒரு கோடி வாக்காளர்களை நீங்கள் சேர்த்துறீங்களா? உங்களுடைய எங்களுக்கு கருத்து எங்களுக்கு அப்படி தெரியுது. அதனால் வந்துக்கிட்டு ஒரு கோடி வாக்காளர்களை தள்ளுபடி பண்ணது ஒருதலை பட்சமாகவே நாங்கள் கருதுறோங்கிறது எங்கள் சிறுபான்மையினுடைய கருத்து. இதை வந்து ஒட்டுமொத்தமாக பதிவு பண்ணுறோம். என்னதே நீங்கள் ஒரு கோடி வாக்காளர்களை தள்ளுபடி பண்ணாலும் சிறுபான்மையினர் ஆதரித்த வாக்கா வெற்றி பெற்ற சிஎம் தான் தே தமிழகத்துக்கு வருவாரே தவிர நீங்கள் எதிர்பார்க்கறது மாதிரி மற்ற மற்ற கட்சி வர்றதுக்கு எந்த வகையிலையும் வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே சிறுபான்மையினர் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இங்கே ஆட்சி அமைக்க முடியும் என்பதை உறுதியப்பட சொல்கிறேன்.